அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஒபிஎஸ் அதிமுகவின் முதலமைச்சர் வேட்பாளர் பிஜேபி திட்டவட்டம். எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அதிமுகவின் நடைபெறக்கூடிய உள்கட்சி பூசல் சம்பந்தமாகவும் தன் மீது உள்ள கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு மற்றும் நெடுஞ்சாலைத்துறை முறைகேடு ஊழல் தொடர்பான வழக்கு போன்றவற்றை உயர்நீதிமன்றம் மற்றும் உச்ச நீதிமன்றம் விசாரிக்கக்கூடாது, நிறுத்தி வைக்க வேண்டும் என்பது பற்றியும் விவாதிப்பதற்காக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களிடம் நேரம் கேட்டிருந்தார். மத்திய உள்துறை அமைச்சரும் நேரம் ஒதுக்குவதாக அறிவித்திருந்தார். அதே நேரத்தில் நீங்கள் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணிக்கு வர வேண்டும், கூட்டணி சம்பந்தமான பேச்சுவார்த்தையை முடித்துவிட்டு பின்பு வாருங்கள் என கூறிவிட்டார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் எடப்பாடி பழனிச்சாமி பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் தோல்வி குறித்த ஆய்வுக் கூட்டத்தை கூட்டியிருந்தார். அதில் யாருமே பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்று பெரும்பாலானவர்கள் கூறவில்லை. அதே சமயத்தில் ஒபிஎஸ், சசிகலா போன்றோர்களை அதிமுகவில் இணைக்க வேண்டும், வலிமையான கூட்டணியை உருவாக்க வேண்டும், நாம் தமிழர் கட்சி அல்லது விஜய் கட்சியோடு கூட்டணியை அமைக்க வேண்டும் என்று மட்டுமே கூறியிருந்தார்கள். கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த ஒரு சில நிர்வாகிகள் மட்டும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என தெரிவித்திருந்தார்கள். தற்பொழுது அதிமுகவினுடைய தோல்வி குறித்த ஆய்வுக் கூட்டம் முடிந்துவிட்டது. இதன் பின்பு ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் கூட்டப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதற்குள் அந்த கூட்டம் ரத்து செய்யப்பட்டு செயற்குழு உறுப்பினர்களினுடைய கூட்டம் நடைபெறும் என எடப்பாடி அறிவித்திருந்தார். மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டினால் அதில் பிரச்சனை ஏற்படும் என்பதற்காகவே தற்காலிகமாக அதை நிறுத்தி வைத்துவிட்டு செயற்குழு கூட்டத்தை கூட்டி அதில் தனது நெருங்கிய ஆதரவாளர்களுக்கு பதவிகளை வழங்கிவிட்டு செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களினுடைய எண்ணிக்கையை உயர்த்தி மற்றும் தனக்கு வேண்டியவர்களை அதில் நியமித்துவிட்டு அதன் பின்பு பொதுச் செயலாளர் தேர்தலை சந்திக்க எடப்பாடி பழனிச்சாமி திட்டமிட்டு வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் பாரதிய ஜனதா கட்சியோ எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் ஓபிஎஸ்ஐ முதலமைச்சர் வேட்பாளராக கூட்டணியின் சார்பாக அறிவிக்க வேண்டும். அப்படி அறிவித்தால் மட்டுமே எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் கேட்கும் அனைத்து விதமான சலுகைகளையும் செய்து கொடுக்கும் மத்திய அரசு. ஏற்கனவே நான்கு ஆண்டுகள் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களினுடைய அரசை மத்திய அரசு காப்பாற்றி வந்தது.
அதிமுகவினுடைய அமைச்சர்களின் மீது ஏராளமான ஊழல் வழக்குகள் இருந்தது. எடப்பாடி பழனிசாமியின் மீது வழக்குகள் இருந்தது. இவை எதையும் வெளியே கொண்டு வராமல் நாங்கள் பார்த்து கொண்டோம். மேலும் அதிமுகவிலிருந்து பல சட்டமன்ற உறுப்பினர்கள் கட்சி தாவ கூட தயாராக இருந்தார்கள். அவற்றையெல்லாம் தடை செய்து இந்த ஆட்சியை நாங்கள் காப்பாற்றி வைத்தோம். ஆட்சி முடிந்த பின்பு எடப்பாடி பழனிச்சாமி தனது வேலையை காண்பித்தார். எப்படி சசிகலா, ஒபிஎஸ், டிடிவி தினகரன் என அனைவரையும் ஓரம் கட்டிவிட்டு கட்சியை கபலீகரம் செய்து தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தாரோ, அதேபோன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய உதவிகள் முடிந்தவுடன் பாரதிய ஜனதா கட்சியையும் கழுவிவிட்டு தனித்து போட்டியிடுவோம் என அறிவித்தார். அதற்கு பதிலடி கொடுக்கவே பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் மிகப்பெரிய கட்சிகள் அதிமுகவோடு கூட்டணி வைப்பதை பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து தடுத்து வந்தது. குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி போன்றவை அதிமுகவோடு ஏற்கனவே கூட்டணியில் இருந்தன. இந்த கட்சிகள் அனைத்தையும் அப்படியே பாரதிய ஜனதா தனது கூட்டணிக்கு கொண்டு சென்றது. காரணம், அதிமுக எக்காரணத்தை முன்னிட்டும் இந்த தேர்தலில் வெற்றி பெற்றுவிடக்கூடாது. அவ்வாறு வெற்றி பெற்றுவிட்டால் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் வலிமையான தலைவராக மாறிவிடுவார். அது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆபத்து என அவர்கள் உணர்ந்திருந்ததால் தான் இவ்வாறு செய்தார்கள். எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை நம்பித்தான் கூட்டணியே உருவாக்கினோம். ஆனால் இறுதி நேரத்தில் சாக்கு போக்குகளை சொல்லிவிட்டு கூட்டணியிலிருந்து கழண்டு கொண்டார். இதற்கு காரணம் அண்ணாமலைதான் என்று கூறப்பட்டது. உண்மையை கூற வேண்டுமென்றால் அண்ணாமலையும் இதற்கு ஒரு காரணகர்த்தாவாக இருந்தார். அண்ணாமலை அவர்கள் மறைந்த தலைவர்களான ஜெயலலிதா, அண்ணா போன்றோர்களை தொடர்ந்து விமர்சனம் செய்து வந்து கொண்டிருந்தார். இது அதிமுக கூட்டணிக்கான பிளவை ஏற்படுத்தியது என்றாலும் கூட இதற்காக காத்திருந்தது போன்றே அதிமுகவும் செயல்பட்டது. அதிமுக பாரதிய ஜனதா கட்சிகளினுடைய கூட்டணியை முறிவுக்கு கொண்டு வந்ததில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடியவர்கள் சி வி சண்முகம் மற்றும் ஜெயக்குமார் போன்றோர்களே. இவர்கள் இருவர்தான் அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியை அமைக்கக்கூடாது, நமது முதுகில் ஏறி சவாரி செய்து கொண்டு நம்மையே குத்துகிறார்கள், நாம் ஏன் அவர்களுக்காக தேர்தலில் வேலை செய்ய வேண்டும், நாம் ஏன் அவர்களை வெற்றி பெற வைத்து நம்மைக்கு நமக்கு நாமே திட்டை வாங்கி கொள்ள வேண்டும், எனவே அவர்களோடு கூட்டணியை வைக்கக்கூடாது, கூட்டணியை முறித்து கொள்ள வேண்டும் என கண்டிப்பாக கூறினார்கள். அதே சமயத்தில் எஸ் பி வேலுமணி, தங்கமணி, தம்பிதுரை போன்ற கொங்கு மண்டல தலைவர்கள் அனைவருமே அதிமுகவோடு, பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக கூட்டணி அமைக்க வேண்டும், அப்பொழுதுதான் நமக்கும் பாதுகாப்பு, நமது கட்சிக்கும் பாதுகாப்பு. மேலும் கொங்கு மண்டலத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு பத்து சதவீதத்திற்கு மேற்பட்ட வாக்கு வங்கி உள்ளது, அவை அப்படியே நமக்கு கிடைக்கும் என்று கூறினார்கள். ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ, கொங்கு மண்டலத்தை மட்டும் பார்த்து நாம் அரசியல் செய்ய முடியாது. சிறுபான்மையினரினுடைய வாக்குகள் பன்னெண்டு சதவீதம் தமிழகத்தில் உள்ளது. இந்த பன்னெண்டு சதவீத வாக்குகளும் அப்படியே திமுகவிற்கு சென்று விடுகிறது. காரணம், நாம் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருப்பதனால். மேலும் பட்டியலின மக்களின் பெருவாரியான வாக்குகளும் திமுக கூட்டணிக்கே சென்று விடுகிறது. இதற்கு முக்கிய காரணம் நாம் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருப்பதால் தான். எனவே பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலிருந்து வெளியேறினால் நமக்கு இந்த வாக்குகளில் பத்து சதவீதத்திற்கு மேற்பட்ட வாக்குகள் கிடைக்கும். எனவே கொங்கு மண்டலத்தில் உள்ள பத்து சதவீத வாக்குகளை மட்டும் வைத்துக்கொண்டு நாம் தமிழகம் முழுவதும் அரசியல் செய்ய முடியாது. தமிழகம் முழுவதும் நமக்கு பன்னெண்டு சதவீத வாக்குகளுக்கு மேல் இழக்கின்றோம். அதை மனதில் கொள்ள வேண்டும். மேலும் கொங்கு மண்டலத்தில் அதிமுக வலிமையாகத்தான் உள்ளது. கொங்கு மண்டலத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு சிதைவதனால் நமக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாது என எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு ஆறுதல் கூறி கூட்டணியை அப்பொழுது முறித்து கொண்டார். இதன் பின்பு தேர்தலை சந்தித்தது அதிமுக மற்றும் பாரதிய ஜனதா கட்சிகள். நான்கு முனை போட்டி நிலவியது. திமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், அதிமுகவின் தலைமையில் ஒரு கூட்டணியும், பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் ஒரு கூட்டணியும், நாம் தமிழர் கட்சி தனித்தும் போட்டியிட்டது. இந்த கூட்டணியில் திமுக கூட்டணி வலிமையான மெகா கூட்டணி என அறிவிக்கப்பட்டிருந்தது. இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியும் மெகா கூட்டணியாக இருந்தது. அதிமுகவில் தேமுதிக, புதிய தமிழக கட்சி மற்றும் எஸ்டிபிஐ என்ற மூன்று கட்சிகளை தவிர்த்து வேறு எந்த கட்சிகளும் சேரவில்லை. இது அதிமுகவிற்கு மிகப்பெரிய வாக்கு வங்கியையும் பெற்றுத்தரவில்லை என்றுதான் கூற வேண்டும். தேமுதிகவிற்கு இறுதியாக நடைபெற்ற தேர்தலில் ஒன்றரை சதவீத வாக்குகள் மட்டுமே இருந்தது. எஸ்டிபிஐ கட்சி இப்பொழுதுதான் தமிழகத்திற்குள்ளே வந்தது. இதேபோன்று புதிய தமிழக கட்சிக்கு அரை சதவீத வாக்குகள் கூட இல்லை. இப்படிப்பட்ட கட்சிகளோடு நம்பித்தான் அதிமுக கூட்டணியை அமைத்து தேர்தலில் மண்ணை கவ்வியது. பாரதிய ஜனதா கட்சியும் மிகப்பெரிய கூட்டணியை அமைத்தது என மார்த்தட்டி கொண்டது. பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, ஒபிஎஸ் அணி, அமமுக, ijk, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சி போன்ற கட்சிகள் இருந்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சியாலும் வெற்றி பெற முடியவில்லை என்பதுதான் உண்மை. எனவேதான் மீண்டும் கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்பதில் அமித்ஷா உறுதியாக உள்ளார். இது மட்டும் அல்லாமல் கூட்டணியை உருவாக்கும் பட்சத்தில் கூட்டணிக்கான முதலமைச்சர் வேட்பாளராக பாரதிய ஜனதா கட்சிக்கு எப்பொழுதும் ஆதரவாக இருந்து வரக்கூடிய ஓபிஎஸ்ஐ தான் முன்னிறுத்த வேண்டும். இனிமேலும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை நம்ப தயாராக இல்லை. எடப்பாடி பழனிச்சாமி கையில் கட்சி உள்ளது. அவர் அதிமுகவின் பொதுச் செயலாளர். அவர் அப்படியே இருந்துவிட்டு போகட்டும். அதே சமயத்தில் கூட்டணி கட்சிகளினுடைய ஒருமித்த முதல்வர் வேட்பாளராக ஓபிஎஸ்ஐ தான் அறிவிக்க வேண்டும். இவர் அனைத்து கூட்டணி கட்சிகளோடும் இணக்கமாக இருப்பார். அனைவர் சொல்வதையும் கேட்டு நடந்து கொள்வார். எடப்பாடி பழனிச்சாமி அந்த இடத்தில் இருந்தால் வெற்றி பெற்றவுடன் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியை கைகழுவி விட்டு வெளியேறி விடுவார். அவரை நம்ப முடியாது. எனவே அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அமைத்தால் இந்த இரு கட்சிகளினுடைய கூட்டணி முதல்வர் வேட்பாளராக ஓபிஎஸ் தான் அறிவிக்கப்படுவார் என்று கூறப்படுகிறது. நன்றி.